யாரோட வேண்டுதல் வந்து கேட்கப்படல வேதத்துல? ஏன் கேட்கப்படல அப்படின்னா, இன்னைக்கு வந்து யோசேப்போட வேண்டுதல் எப்ப கேட்க கேட்காம போச்சு, யா- அந்த வேண்டுதல் யார்கிட்ட பண்ணா யோசேப்பு அப்படின்னு நம்ம பாக்குறோம். யோசேப்பை குறிச்சு நம்ம நிறைய வேதத்துல நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். யோசேப்போட கர்த்தர் இருந்தாங்க. யோசேப் சின்ன வயசுலயே வந்து சொப்பனக்காரன்னு பேர் வாங்கப்பட்டான். ஆஹ் ஆண்டவர் வந்து அவர் வரப்போற காரியத்தை வந்து சொப்பனத்தின் மூலமாக யோசேப்புக்கு வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அப்பாவோட செல்ல பிள்ளை. சோ அப்படி இருக்கும்போது அண்ணன்மார்கள் எல்லாருமே பொறாமைப்பட்டு அவங்கள என்ன அடிமையா விற்று போட்டாங்க. ஆஹ் யோசேப்பும் வந்து எகிப்து தேசத்துக்கு அடிமையா கொண்டு போகப்பட்டாச்சு. சோ அங்க இருக்கும்போது கர்த்தர் அழ- அழகா நம்ம வந்து ஆதியாகம முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாம் வசனம் கடைசி வசனத்துல வந்து எப்படி யோசேப்போட கர்த்தர் இருந்தார்னு சொல்லியிருப்பாங்க. கர்த்தர் அவனோட இருந்தபடியினாலும் அவன் எதை செய்த செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வாசமாய் இருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. சோ கர்த்தர் வந்து யோசேப்போட இருக்கிறாங்க. யோசேப்பு ப- அனுபவிக்கிற காலம் வந்து அடிமையா இருந்தாலும் சிறைச்சாலையில இருந்தாலும் கர்த்தர் அவனோட இருக்கிறாரு. அவரை மேன்மைப்படுத்தி தான் வச்சிருக்காங்க. சோ எல்லாமே அங்க வந்து பாசிட்டிவா தான் போகுது யோசேப்புக்கு. அடிமைத்தன வாழ்க்கையா இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் வந்து யோசேப்பை வந்து உயர்த்தி தான் வச்சிருக்காங்க. கர்த்த ஏன்னா கர்த்தரோட அஹ், யோசேப்பு வந்து கர்த்தரோட இருக்கிறாங்க. இப்படி பாசிட்டிவாவே இருந்தாலும் அங்க ஒரு காரியம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஆஹ் யோசேப்பு வந்து சிறைச்சாலையில இருக்கும்போது அங்க ரெண்டு பேர் பானபத்திரக்காரர் ரெண்டு பேர் வந்து வர்றாங்க. அப்போ இது பண்ணும்போது ஆஹ் அந்த ரெண்டு பேத்துக்கு வந்து சொப்பனம் வருது. அந்த சொப்பனம் இருக்கும்போது அந்த ரெண்டு பேருமே யோசேப்பிட்ட வந்து என்ன கேக்குறாங்கன்னா அர்த்தம் கேக்குறாங்க. அதுல ஒருத்தனுக்கு வந்து நல்ல நல்ல சொப்பனம் அர்த்தம் வருது. ஆஹ் ரெண்டா இன்னொருத்தவனுக்கு வந்துட்டு கெட்டது, அவன் வந்து இறந்து போயிருவான், அந்த ராஜா வந்து அவங்கள வந்து தண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தம் சொல்றான். அந்த மாதிரி நல்ல நல்ல விதமான சொப்பனம் வந்து அர்த்தம் சொல்லுவான்ல, அவனுக்கு வ- அவன்கிட்ட வந்து இங்க யோசேப்பு என்ன பேசுறான் அப்படின்னா, ஆஹ் நாப்பது நாற்பதாம் அதிகாரத்துல பதினாலாம் வசனம், இதுதான் அர்த்தம் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி நீ வாழ்வடைந்து, அதாவது நல்ல அர்த்தம் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ராஜா வந்து உன்னை கூப்பிடுவாங்க, கூப்பிடும் போது நீ செய் நீ நீ வந்து இந்த தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பதவி வந்து திரும்ப வரும், நீ ராஜாக்கு வந்து திரும்ப வந்து பானபத்திரம், அதாவது அந்த பானபத்திரக்காரன்னா அந்த ராஜாவோட ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணி கொடுக்கறது அந்த மாதிரி. சோ உன்னோட ஸ்தானத்துக்கு நீ திரும்ப வருவ, கர்த்தர் வந்து உன்னை மறுபடியும் அந்த இடத்துல வப்பாரு, ராஜா ராஜாவோட மனசு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்ல விதமான அஹ், அந்த சொப்பனத்தோட அர்த்தத்தை வந்து அவங்க சொல்றாங்க. கர்த்தர் இதுதான் உங்க சொப்பனத்தை வந்து கொடுத்திருக்காரு, இதுதான் அர்த்தம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னது மட்டும் இல்லாம இங்க ஒரு காரியம் பண்ற யோசேப்பு, இதுதான் அர்- அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்தில் இருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, நீ நான் கர்த்தர் கண்டிப்பா உன்னை நல்லபடியா வைப்பாரு, ராஜா திரும்ப வந்து பார்வோன் மன்னன் வந்து திரும்ப உன்னை அதே இடத்துல வைப்பாரு, அப்படி நீ நான் அ- ராஜாவுக்கு இந்தனா அவங்க வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க, நல்லா வச்சிருப்பாங்க. சோ அப்படி நீ வாழ்வடைந்து இருக்கும்போது, நீ நல்லா இருக்கும்போது என்னைய கொஞ்சம் நினைச்சுக்கோ, நினைச்சிட்டு நீ ராஜா பார்வோன் மன்னன்ட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி வந்து சிறைச்சாலையில யோசி சிறைச்சாலையில நான் இருக்கிறேன், இந்த மாதிரி நான் அர்த்தம் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக ராஜாவிடத்துல பரிந்து பேசுன்னு சொல்லி ஒரு மனுஷன்ட்ட என்ன பண்றான்னா வேண்டுதல் வைக்கிறான். சோ அப்படி வேண்டுதல் வைக்கும் போது அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடைசி அந்த இருபத்தி மூணாவது நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல ஆஹ் ஆனாலும் பானபத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். சோ இருபத்தி மூணாம் வசனம் தெளிவா இருக்கு. ஆஹ் நம்ம மனுஷனுக்கு வந்து என்னதான் நம்ம உதவி செஞ்சாலும் அந்த மனுஷன் வந்து சில நேரத்துல வந்து இவன் மறந்து போனான்னு இல்ல, கர்த்தர் அங்க வந்து மறக்க வச்சாங்க. பானபத்திரனோட நினைவுல இருந்து யோசேப்பு செய்த உதவிய வந்து மறக்க வச்சாங்க. ஏன் அப்படின்னா, ஒருவேளை நினைவு கூர்ந்திருந்தான் யோசேப்பு எனக்கு செய்த அஹ் நன்மைய வந்து நினைச்சிருந்து பார்வோன் மன்னன்ட்ட வந்து இந்த பானபத்திரக்காரன் சொல்லியிருந்தான் அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? சரின்னு சொல்லிட்டு அந்த பா யோசேப்பை வந்து விடுதலை பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா விடுதலை தான் பண்ணிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணிருப்பா, மறுபடியும் யோசேப்பு வந்து தன்னோட அப்பாட்ட போயிருந்திருக்கான். இது வந்து கற்பனை தான், என்னோட கற்பனை தான். மறுபடியும் யோசேப்பு வந்து தன்னோட அப்பாட்ட போயிருந்திருக்கலாம். அங்க மறுபடியும் ஆஹ் யாக்கோபு வந்து யோசேப்பு மேல ரொம்ப பிரியமா இருந்தா மறுபடியும் அவங்க அன்னைமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவனுக்கு விரோதமா தான் செயல்படுவாங்க. ஆஹ் அதனால என்ன நடந்திருக்கும், அவனை குறிச்ச அந்த தரிசனம், அந்த எல்லாரும் தம்பி அன்னைமார்கள் எல்லாரும் வணங்குறது, தாய் தகப்பன்மார் வணங்குற அந்த சொப்பனம் வந்து நடக்காம போயிருந்திருக்கும். அதனாலதான் கர்த்தர் என்ன சொல்றாரு, இந்த நேரத்துல வந்து ஆஹ் யோசேப்பு வெளியே போறது கர்த்தரோட சித்தம் கிடையாது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் அந்த பானபத்திரக்கார நினைவுல இருந்து கர்த்தர் வந்து இந்த காரியத்தை எடுத்து போடுறாரு, நினையாமல் அவனை மறந்து விட்டான். சோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல யோசேப்போட வேண்டுதல் வந்து நிறைவேறவே இல்லை. மனுஷன்ட்ட வந்து நினைக்கிறான். இதை ஏசப்பாட்ட கேட்டிருந்தா ஏசப்பா வந்து நீ அப்படி சொல்லியிருக்க வேணான்னு தான் சொல்லியிருப்பாங்க. சோ இந்த இடத்துல வந்து ஆண்டவரோட திட்டம் வந்து நிறைவேறாம இருக்கும், ஆண்டவர் நம்மளுக்கு குறிச்ச தரிசனம் வந்து நிறைவேறாம போயிரும் அப்படின்றதுக்காக யோசேப்புக்கு இந்த நன்மை கிடைக்கவே இல்லை, இந்த வேண்டுதல் நிறைவேறவே இல்லை. அடுத்த அதிகாரத்துல அழகா வாசிக்கும் போது ரெண்டு வருஷம் கழிச்சு அதே இது பார்வோன் மன்னனுக்கு ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனுக்குரிய அர்த்தத்தை இது பண்ணும்போது அப்ப ஞாபகப்படுத்துறாரு பானபத்திரக்காரன் நினைவுல, ஆஹ் இந்த மாதிரி வந்து சிறைச்சாலையில ஒருத்தன் இருக்கான், எனக்கு வந்து அவன் வந்து அர்த்தம் சொன்னா அதன்படி நடந்துச்சு ராஜா, நீங்க அந்த அவனை வந்து கூப்பிடுங்கன்னு சொல்லும் போது துரிதமாய் கூப்பிட்டு அங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்வோன் மன்னனை பார்வோன் மன்னன் வந்து யோசேப்பை கூப்பிட்டு அதிகாரியா வைக்கிறாங்க. சோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து அவனுக்கு நன்மை நடந்துருந்துச்சுன்னா அவனுக்கு வெறும் நன்மையா மட்டும்தான் இருக்கும். சிறைச்சாலையில இருந்து விடுதலையாக்க மட்டும்தான் பண்ணிருப்பான். எகிப்து தேசத்துக்கு அதிகாரியா மாத்திருக்கவே முடியாது. அதே இது லேட்டா நடந்திருக்கு அவனுக்கு. அப்போ வந்து ரெண்-, ரெண்டு வருஷம் கழிச்சு ஆஹ் அவன் இது பண்ணும்போது அவன் அதிகாரி ஆனாங்க. அவனோட தரிசனம் நிறைவேறுச்சு. அதிகாரியா மாத்துனதுனால அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் பஞ்ச காலத்துல இவனை வந்து பணிந்து கொண்டாங்க, தெண்டலிட்டு பணிந்து கொண்டார்கள்னு இருக்கு. சோ தரிசனம் நிறைவேறுச்சு. சில நேரத்துல இதே மாதிரிதான் உங்களோட வேண்டுதல் வந்து நீங்க ஆண்டவர்கிட்டயே ஜெபிச்சிருக்கலாம், இல்ல மனுஷர்கள்ட்ட வேண்டி இருக்கலாம். ஏசப்பா இவங்க கண்கள்ல தயவு காமிங்கன்னு சொல்லிட்டு மனுஷன்ட்ட சில காரியங்கள் நீங்க கோரிக்கை வச்சிருக்கலாம். ஆண்டவர் அதை வந்து செயல்படுத்தணும்னு நீங்க வேண்டி இருக்கலாம். ஆனா ஏன் இத்தனை வருஷம் தடைப்படுது, ஏன் இத்தனை வருஷம் எனக்கு நன்மை கிடைக்கவே இல்லை, நான் ஆண்டவருக்கு உண்மையா தானே இருந்தேன். ஏன்னா யோசேப்பு அவ்வளவு உண்மையா இருந்தாங்க. அவ யோசேப்பை குறிச்சு ஒரு தவறு கூட சொல்ல முடியாது. ஆஹ் பாவத்துக்கு விலகி ஓடுனா கர்த்தர் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து பிசாசு வந்து கொடுக்கும் போது அது எல்லாத்துலயுமே மன உத்தமமா இருந்தா. எந்த இடத்துலயுமே யோசேப்பை குறிச்சு பழுது சொல்லவே முடியாது. நிறைய இடத்துல வந்து மோசேவை நம்ம சொல்லலாம், மோசே அந்த இடத்துல கோவப்பட்டாங்க இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஆனா யோசேப்பை குறிச்சு நம்ம வந்து அஹ் எந்த காரியமே நம்ம என்ன பண்ண பண்ண முடியாதுன்னா குறை சொல்லவே முடியாது. அதனாலதான் யோசேப்பை இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமா கூட அந்த கம்பேரிசன் வந்து நடக்கும். சோ இப்படி இருக்கும்போது ஏன் அந்த யோசேப்போட வேண்டுதல் ந- ந- நிறைவேறல அப்படின்னா அது அது அவனோட தரிசனம் நிறைவேறதுக்காக தான். அதே போலதான் நீங்க ஏதோ ஒரு காரியம் வந்து நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருக்கீங்க, அது எனக்கு நடக்கவே மாட்டுது ஏசப்பா அப்படின்னா அவர் ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்துருங்க. இது நடக்கணும்னா உங்க சித்தம் நடக்கும் ஏசப்பா, இல்ல அப்படின்னா எ- எனக்கு வே- உங்க சித்தம் இல்லைன்னா இது எனக்கு வேணாம். அதை நீங்க தெளிவா கேளுங்க. ஏசப்பாட்ட வந்து அழகா சொல்லுவாரு. ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க, ஆஹ் கர்த்தர் வந்து உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த வாக்குத்தத்தம் வந்து எப்ப நிறைவேறும், க- கொடுத்துட்டாருன்னா அது நிறைவேறிதான் ஆகும். ஒருவேளை குடுக்கல, அந்த அந்த காரியத்தை க- ஜெப ஜ- நான் ஜெபிக்கிறேன், அந்த காரியத்துக்கு வந்து கர்த்தர் வந்து எந்த ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்கல, வார்த்தையும் கொடுக்கல, அதுக்குரிய அடையாளமே இல்லைன்னா அது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கலன்றதுதான் சித்தம். சோ அப்படி வந்துட்டு நீங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஆஹ் தினமும் நீங்க இது பண்ணீங்கன்னா சில வேண்டுதல் வந்து நம்ம ந- நம்ம மனசு அதான் கர்த்தர்ட்ட வந்து நம்ம நிறைய நேரம் வந்து சண்டை போடுவோம், அந்த சண்டையெல்லாம் குறையும். அவர் அவர் பாதத்துல உட்கார்ந்து ஏசப்பா உங்க சித்தம் என் வாழ்க்கையில நடக்கணும், இதுதான் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். கால தாமதம் வந்து கர்த்தருக்கு தாமதமே கிடையாது. அவர் குறிச்ச காலம் தரிசனம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாருன்னா குறித்த காலத்துல அதை நிறைவேத்துவார். இல்ல அப்படின்னா அது அந்த காரியம் வந்து நம்மளுக்குரியது இல்லைன்னு அவர் சொல்லிடுவார். அது சொல்றதுக்கு நம்ம வந்து இது பண்ணணும். அவர் வந்து சொல்லுவார், இந்த காரியம் வந்து உனக்கு இல்லப்பா, இது நடக்காது அப்படின்னு சொல்ல வருவாரு. ஆனா நம்ம வந்து அவரை போட்டு டார்ச்சர் பண்ணுவோம், இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு. நான் இதை உனக்கு செஞ்சா நல்லதே நடக்காது அப்படின்னு சொ- சொல்றதுக்கு நம்ம அவரை அலோ பண்ணணும். சோ நம்ம கா நான் நம்மளோட வேண்டுதல் அவரோட தரிசனத்துக்கு தடையா இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது நம்மளோட வாழ்க்கையில. இல்ல தாமதம் ஆகலாம். தாமதம் ஆகும்போது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். சோ நம்மளோட வேண்டுதல் அவரோட தரிசனத்துக்கு இணையா இருக்கும்போது காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். க- குறித்த நேரத்துல கர்த்தர் வந்து அந்த தரிசனத்தை நிறைவேற்றுவார். நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. எங்களுடைய வேண்டுதல், எங்களுடைய ஜெபங்கள், விண்ணப்பங்கள் தகப்பனே ஆவியானவரே தேவ திட்டத்துக்கும் அப்பா உம்முடைய அப்பா நீங்க எங்களுக்கு வச்சிருக்க தரிசனத்துக்கும் ஆவியானவரே அப்பா எதிராக இருந்துச்சுன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறாதுன்னு நீங்க சொல்றீங்கப்பா. ஆவியானவரே அப்பேற்பட்ட காரியத்துல நாங்க பிடிவாதமா நின்று உங்ககிட்ட வாங்கிட கூடாதுப்பா. ஒருவேளை தகப்பனே நாங்க பிடிவாதமா நின்று வாங்கினோம்னா தகப்பனே அது நன்மைக்கு ஏதுவாக இருக்காதுப்பா, தீமைக்கு ஏதுவாக தான்ப்பா இருக்கும் தகப்பனே. ஆவியானவரே இன்னைக்கு சங்கீதம் வாசிச்சது போல தகப்பனே ஆவியானவரே அப்பா சோத்திர தகப்பனே உங்க ஆலோசனை எங்களுக்கு தாங்க. நாங்க வேண்டுதல் செய்யும் போது இது நடக்குமா நடக்காதா, இந்த ஜெபங்களை நாங்க ஏறெடுக்கலாமான்ற காரியத்தை விசாரிச்சு தகப்பனே ஜெபங்களை ஏறெடுக்கணும்பா. உங்களுடைய தரிசனத்துக்கும் உங்களுடைய திட்டத்துக்கும் நாங்க எதிராளியா மாறிடக்கூடாதுப்பா தகப்பனே. ஆவியானவரே உங்க உங்களுடைய தரிசனத்துக்கு ஏற்ற வேண்டுதலை நாங்க செஞ்சு தகப்பனே ஆவியானவரே வெற்றி பெற நீங்க உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை குறிச்சு வச்சிருக்க தரிசனம் நிறைவேறணும், நிறைவேறிதான் ஆகணும்பா. அதற்கு நாங்க தடையா இருந்துடக்கூடாதுப்பா, எங்க வேண்டுதல் தடையா இருந்துடக்கூடாதுப்பா. நீங்க ஆவியானவரே இப்படி செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்து வழி நடத்தி கொள்ளுங்க டாடி. ஆவியானவரே.